வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசா நம்மள்ட்ட பாருங்க, இனோவா வந்திருக்குங்க. சிங்கிள் லோ பட்ஜெட் தர போறேன். சிங்கிள் ஓனர்ல இனோவா அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு Shop video வரும் உங்களுக்கு. என்னைக்குன்னா வியாழக்கிழமை வரும். இன்னைக்கு நான் இப்போ குடும்பத்தோட வந்து நெல்லூர் தர்காவுக்கு போறேங்க. இன்னைக்கு பிறந்த நாள் வரப்போகுது. இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கு பர்த்டே வரதுக்கு. அதுக்கு முன்னே போயிருந்தாலும் அன்னைக்கு போக முடியலனால இன்னைக்கே முன்னே போறேன். அங்கேயே போய் அன்னதானம் போட போறேன். நிறைய பேருக்கு அன்னதானம் நான் போட்டுன்னு தான் இருக்கிறேன். நிறைய வீடியோ நான் போடல சென்டர்ல போட்டதெல்லாம். இப்ப திருப்பணம், ஏன்னா மழை காலத்துல கொடுக்கணுமோ நம்ம போடல. திருப்பணம் போறோம், இப்ப கிளம்புறோம். இங்கிருந்து நெல்லூர் முந்நூறு கிலோமீட்டருங்க. இந்த இனோவால தான் போக போறேன். லைவ் வீடியோ டிஎன் டுவெண்ட்டி ஒன்னு இந்த இனோவால தான் இப்ப கிளம்ப போறேன். நெல்லூர் தர்காக்கு போயிட்டு வரேன். அதே மாதிரி வந்துட்டு Shop video போடுறேன். இந்த செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நான் ஆள் இல்லைங்க, வெளியே போறேன். வியாழக்கிழமை வந்துடுவேன். வியாழக்கிழமை வந்துட்டு வியாழக்கிழமை போறேன், இல்ல வெள்ளிக்கிழமை போடுறேன். அடுத்தது டாடா இண்டிகா நம்மள்ட்ட என்னென்ன இருக்குன்னு காமிச்சிட்டு போயிடுறேன். டாடா இண்டிகாங்க, டாடா இண்டிகா சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி வேற லெவல்ல இருக்கு. லோ பட்ஜெட்டுக்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு பீட்டு. இதுவும் கம்மி பட்ஜெட் தான் வீடியோ போட போறேன். எல்லாமே வீடியோ பாருங்க வரும். இப்போ கிளம்ப போறோம். இந்த இனோவால தான் போக போறோம். வேற லெவல்ல இருக்குங்க. இனோவா வந்திருக்கு. அது ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரு, கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டி, சரியா இருக்கு. ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எதுவுமே இல்லைங்க.
நம்ம தர்காவுக்கு போறோம், நெல்லூர் தர்காவுக்கு. இந்த வண்டியில தான் போற போறோம். சூப்பரா இருக்கும் இந்த வண்டி. அதனால தான் நம்ம இந்த வண்டியில போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ்லாம் நல்லா பாக்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த கார் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கார் அதான் காரு. Thank you,
bye bye.
bye.
எல்லாம் வீடியோ அப்லோட் பண்றாங்க. எட்டியாஸ் இருக்கு. அடுத்தது ஐ டுவெண்ட்டி இருக்கு. நம்மள்ட்ட என்னென்ன இருக்குன்னு பாத்துங்க. டாடா ஜெஸ்ட் இருக்குங்க, ஏர் பேக்கோட. அப்புறமா வென்டோ இருக்கு, அப்புறமா போலோ இருக்கு, அப்புறமா டஸ்டர் இருக்கு, விஸ்டா இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சுத்தம் நம்ம தரமாட்டோம். அடுத்து நம்மளுக்கு கே ஹண்ட்ரட் இருக்குங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. அடுத்தது வேகனார் இருக்கு. ரெண்டு வேகனார் இருக்கு. லோ பட்ஜெட்ல ரெண்டு வேகனார் இருக்கு. இந்த தர்காவுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் வரும். இனோவால தான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். தரமா கொடுப்பேன். அப்புறமா டாடா ஜஸ்ட் இன்னொன்னு இருக்கு, என்ஜாய் இருக்கு, இன்னொரு இனோவா இருக்கு, அடுத்தது சும்மா இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். இப்போ கிளம்புறேன், போயிட்டு வரேன். போயிட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்றேன். சரி
वो ये गाने गाने जाते हैं।
ग्लास नीचे उतरने।
முன்னாத்து காடி பாயிருட்டா. இந்த தர்கா கிளம்புறோங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். கிளம்புறோம். வண்டி கிளம்பிச்சு. எல்லாம் ஃபேமிலியோட ஒரு எட்டு பேர் போறோங்க. போயிட்டு அங்க அன்னதானம்லாம் போடுவோம். இந்த கிளம்புறேன், நானும் வண்டியில உட்காந்துருவேன். இப்போ போயிட்டு இந்த லைவ் வீடியோ போடுறேன் பாருங்க. தரமா விடுவாங்க. தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இன்னும் அங்க போயிட்டு எல்லாம் வீடியோ பிடிப்பேன். எல்லாமே பாருங்க. பாருங்க, லைவா போயின்னு இருக்கோம். எழுபது எண்பது போயின்னு இருக்கோம். வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, தெளிவான வண்டிங்க. கிளம்பி போயின்னு இருக்கோம். தர்காக்கு போயின்னு இருக்கேங்க. போயிட்டு
பாய். ஹாய் தோஸ்தோ.
கை கை போயின்னு இருக்குங்க வண்டி லைவா போயின்னு இருக்கு. போய் வந்துடுறோம். நல்லபடியா போயிட்டு வரோம். எல்லாரையும் வேண்டின்னு வரேன். ஏன்னா என்னை பார்த்துனுங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க நல்லபடியா நீங்க பார்த்து கமெண்ட் பண்ணி நீங்க இது பண்றதுனால தான் நம்ம நிறைய வண்டிங்க விற்கிறோம், நல்ல பொருளா கொடுக்குறோம். நம்பி உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க, சுத்தமான பொருள் தான் கொடுப்பேன். இந்த வீடியோ லைவ் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். லைவ் வீடியோ போட்டு நான் எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் போட்டு லைவ் வீடியோ இந்த வந்துட்டேன். இந்த என்ன சொல்றது, இது பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து போயின்னு இருக்கேன். இப்போ ஒரு நூத்தி பத்து கிலோமீட்டர் தான் இப்ப லைவ் வீடியோ கொடுக்குற பொருளை சுத்தமா வேணும். இன்னும் தர்காலையும் போயிட்டு வீடியோ போடுறேன். அன்னதானம் ஐநூறு பேர் மேல சாப்பாடு போடுவாங்க. போட்டுனே இருக்கிறேன், போட்டுனே இருந்து நிறைய வீடியோ போடல. இந்த மாதிரி மறுபடியும் உங்களுக்கு வீடியோ வரும். ஏன்னா மழை காலமா இருந்துச்சு. நான் போன இடத்துலலாம் மழை காலமா இருந்துச்சு. மழையில அவங்கள நிக்க வச்சு நம்ம கொடுக்கறது வீடியோ பிடிக்கணும்னு எனக்கு பிடிக்கல. வெயில் நல்லா நார்மல் டைம்லனா நம்ம வீடியோ பிடிச்சி போடலாம். மழையில அவங்களுக்கு சாப்பாடு விட்டோமோ அவங்க நஞ்சுன்னு வாங்கிட்டு நம்ம அதை பிடிச்சி போடுறது எனக்கு பிடிக்கலங்க. ஒரு ஆயிரம் பேருக்கு நான் போட்டேன். அந்த வீடியோ நான் போடல. ஆயிரம் பேருக்கு போட்டேன் அன்னதானம் நான் போடல. மனசு இந்த மனசு சுத்தம் வந்தா போதும், கடவுளுக்கு தெரிஞ்சா போதும். அந்த கடவுளுக்கு தெரியும் நம்ம போட்டது. மறுபடியும் ஒரு ஐநூறு பேருக்கு இன்னைக்கு சாப்பாடு போட போறேன். வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. என்ன கமாண்ட் பண்ணி என் யூடியூப்பை பாக்குறவங்க எல்லாருக்கும் இந்த புண்ணியம் போய் சேரும். ஏன்னா நான் இப்போ யூடியூப் சேனல்ல வர வருமானத்தை தான் நான் செலவு பண்ணிடுறேன். இப்போ அந்த வருமானத்தை செலவு பண்ணேன்னா அந்த புண்ணியம் எல்லாத்துக்கும் போகும். நீங்க பாக்குறீங்களா, உங்க ஒருத்தர் ஒருத்தருக்கும் அது போகணும். கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் போகணும். வண்டி எடுக்கிறவங்க என்னை நம்பி எடுக்கிற எல்லாருக்கும் நல்ல பொருள் கொடுக்கணும். இந்த ஃபேமிலியோட ஓன் யூஸ்க்கு இப்போ போறேன். ஓன் யூஸ்க்கு போயிட்டு வந்து இப்போ சேலுக்கு வரப்போது கஸ்டமர் இந்த வண்டி ஒரே ஓனர், அட்டே கேட்டு சிங்கிள் ஓனரு, வேற எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த இன்ஜினை காட்டுறேன். இன்னும் க கடையில இருபது வண்டிக்கு இருக்கு. நிறைய வண்டிக்கு வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை கிளம்பிட்டு இருக்கோம். புதன்கிழமை வந்துருவேன். புதன்கிழமை நைட்டு வந்துருவேன். வியாழக்கிழமைல இருந்து ஆபீஸ்ல இருப்பேன். இந்த இன்ஜினை காமிச்சு உங்களுக்கு வேஸ்ட் பண்ணி காமிச்சிடுறேன். இன்ஜின் ஆடின்னு தாங்க இருக்கு. ஆடின்ற போய் பிடிக்கிறேன். லைவா காமிக்கிறேன். நூத்தி பத்து கிலோமீட்டர் லைவ் வீடியோ வந்திருக்கு. இந்த பாருங்க, சிக்கலை கை வைக்கிறேன். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது, ஒண்ணுமே அடிக்காதுங்க. இந்த பாருங்க, இன்ஜின் பாருங்க. நூத்தி பத்து கிலோமீட்டர் வந்து கை வைக்கிறேன். இதை பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. பாருங்க, நெல்லூர் போய் நிற்கங்க.
ஆந்திரா நெல்லூர் போயினுக்கு மொத்தம் முந்நூறு கிலோமீட்டர் சந்தாசல்ல இருந்து மேப்ல போட நூத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரும். லைவ் வீடியோ தான். இன்ஜின் சுத்தமா இருக்கு, பாடி தெளிவா இருக்கு. நம்பர் நல்ல பொருள் கொடுப்பேன். மறுபடியும் உங்களுக்கு லைவ் வீடியோ நிறைய வரும். வெளியே போட்டு ஆரம்பிப்போம், திரும்ப ஆரம்பிக்கிறேன், போடுறேன். உங்களுக்கு இன்டீரியர் பாடியை காட்டுறேன், பாத்துங்க. கண்டிஷனுங்க. ஆஃபர் பிரைஸா தர்காவுக்கு போயிட்டு வந்து ஆஃபரா அஞ்சு லட்சம் உடச்சு வாங்கி தராங்க. இன்னோவா தமிழ்நாட்டுல சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், முந்நூறு ஆறுநூறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் போய் வருவேன். வண்டி எப்படி இருந்தா நல்லா இருந்தா போக முடியும். தெளிவான வண்டி அஞ்சு லட்சத்தை உடைச்சு உங்களுக்கு தரேன் நானு. பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, ஷோரூம் கண்டிஷன். எஃப்சி உங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் எஃப்சி இருக்கு. சிங்கிள் ஓனரு, பக்காவா இருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. தெளிவான வண்டி. இதை காட்டுறேன் பாத்துங்க. வேற வேற மாதிரி இருக்குங்க, தெளிவா இருக்கு. கோல்டன் கலரு சூப்பரா இருக்கு, ஒரிஜினாலிட்டியோட எல்லாமே செம்ம குவாலிட்டிங்க. இந்த ரிவர்ஸ் கேமரா, டச் செட் எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு. வண்டி நல்லா இருக்கு. கோல்டு கலர் வண்டி, ஒரு தெளிவான வண்டி, நல்லா இருக்கு பாருங்க. ஸ்கர்ட் கலர்ல இருக்கு, சரியா இருக்கு. அப்டேட் பண்றேன். அட்வொகேட் வண்டி சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனரு. அஞ்சு லட்சத்தை உடச்சு தராங்க. இனோவா தமிழ்நாட்டுல எனக்கு கிடைக்காதுங்க. அது இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கணக்குல இருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட இருபத்தி எட்டு எஃப்சியோட ஷாப் வீடியோல வரும் பாருங்க. ஆனா வண்டி நிக்குமான்னு தெரியல. நான் லைவ் வீடியோ போய் வர வண்டிலாம் நிக்கிறது இல்ல பாருங்க. போயிட்டு அங்க தர்காவுக்கு போயிட்டு வீடியோ போடுறேங்க, அதுவும் பாருங்க. வீடியோ மதிச்சு பாருங்க. எல்லாருக்கும் நன்றி. வெள்ளிக்கிழமை இல்ல வியாழக்கிழமை வந்துருவேன். வியாழக்கிழமை வீடியோ வரும், இல்ல வெள்ளிக்கிழமை வரும், பாருங்க ஃபுல்லா. இப்ப பாத்தீங்கன்னா திருப்பதி எங்க திருப்பதி வந்துட்டோம். திருப்பதியில இருந்து இப்ப தாண்ட போறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா திருப்பதி தாண்டிட்டேன். திருப்பதி தாண்டி இதை போயினே இருக்கேன். இது பாத்தீங்கன்னா காலேஜ் த்ரீ, அடுத்தது காலேஜ் த்ரீ வரும். காலேஜ் த்ரீ தாண்டிட்டோங்க. காலேஜ் த்ரீ தாண்டி இப்போ போயின்னு இருக்கோம். ஏன்னா இப்போ நிக்க வச்சு நம்ம எங்கேயும் வீடியோ பிடிக்க டைம் இல்லை. நான் போ போயினுனால சீக்கிரம் போனதுனால போயின்னு இருக்கேன். திருப்பதி தாண்டி காலேஜ் த்ரீ தாண்டி இந்த நெல்லூர் டோல் வந்துச்சு. இந்த வீடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு காமிக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் டோல், இது நெல்லூர் கிட்ட வர டோலுங்க. நெல்லூர் கிட்ட இந்த டோல் வரும். ரெண்டாவது ஒரு டோல் வரும். ரெண்டு டோல் வரும். இதை கிராஸ் பண்ணிட்டோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசுல பாவாவோட என்ட்ரன்ஸ் வந்துச்சுங்க. என்ட்ரன்ஸ் வந்துச்சு. என்ட்ரன்ஸ்குள்ள போக போறது தான் என்ட்ரன்ஸ். முதல்ல டோக்கன் கொடுத்துட்டாங்க. அன்னதானம் பண்ணதுக்கு முதல்ல டோக்கனை கொடுத்துட்டு இது எல்லாம் எவ்வளோன்னு கணக்கு போடுறதுக்கு டோக்கன் ஃபர்ஸ்ட் எல்லா தரகால கொடுத்துட்டு இப்போ கொடுத்துருக்கோம். நிறைய கூட்டம் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். நம்மளை நம்பி இருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம நல்லது செய்யணும். அதே மாதிரி தான் நேர்ல வாங்க. பிஸ்மில்லா காசு எப்பவுமே நல்ல பொருளை கொடுப்போம். துவா செய்யறோம் எல்லாருக்கும். நம்மளை நம்பி வண்டி எடுக்கிறவங்க, பாக்குறவங்க, கமெண்ட் பண்றவங்க, யூடியூப் சேனல்ல பாக்குற ஒரு நிமிஷம் பாக்குற எல்லாருக்கும் துவா செய்யும். இந்த புண்ணியம் போய் சேரும். ஏன்னா இப்ப எல்லாரும் கொடுத்துருக்கோம். டோக்கன் கொடுத்துட்டு ஒரு ஐநூறு பேருக்கு இப்ப கொடுக்கறது சாப்பாடு எல்லாரும் கொடுத்துருக்கோம். ஒருத்தர் ஒருத்தருக்கா கொடுத்துருக்கோம். இந்த ஃபேமிலியோட தான் வந்தோம். இதை கொடுத்துருக்கோம். இதை கொடுத்துட்டு அப்புறமா தர்கா போயிட்டு எல்லாம் பண்ணோம். இங்க தர்கா கம்யூனிட்டி இருக்கு. அங்க போயிட்டு ஆர்டர் பண்ணி நம்ம செஞ்சு இப்போ ஒருத்தர் பார்சல் கட்டி எல்லாருக்கும் கொடுத்துருக்கோங்க.
பிஸ்மில்லா காசுல என்னைக்குமே இனிமே நான் நிறைய குத்துனுக்கேன். நிறைய வந்து நான் வீடியோ போடல, நடுவில் மழையில கொடுக்கிட்டோம் நம்ம போடல. மழை நின்னோடனே இப்ப வீடியோ அப்லோட் பண்ண, மழை நின்னோடனே இன்னைக்கு போடுறது போடுறேன். ஏன்னா நம்ம இது மாதிரி நல்லது கொடுத்தா நாலு பேர் கொடுத்தா நம்ம நல்லா தான் இருப்போம். இதே மாதிரி இருக்கிறவங்க நல்லா நாலு பேருக்கு கொடுங்க, கொடுத்தா நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கலாம். அதனால தான் அதுக்காக தான் காட்டுறேன். ஏன்னா இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, ஃபுல்லா நிக்கிறாங்க. அதை நிக்குதுங்க, ரொம்ப தூரம் நிக்குது இந்த லைனு. எல்லாருக்கும் டோக்கன் முன்னாடியே தர்கால போய் கொடுத்துட்டோம். டோக்கனை கொடுத்துட்டு யார் யார் இருக்காங்களோ அவங்க இந்த டைம் வாங்க, கரெக்டா வந்துருங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா மதியம் பன்னெண்டரைக்கெல்லாம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு பன்னெண்டரைல இருந்து இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒன் ஹவருக்கு மேல கொடுத்துன்னு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எடிட் பண்ணி சின்னதாக்கி தான் போடுறோம். அங்க கொடுத்து இது இன்னொரு இடம் டோக்கன் வாங்காதவங்க டோக்கன் வாங்காதவங்கள தேடி போய் நம்மளே கொடுக்குறோம். நம்ம நம்பி வர வாழ்க்கையில நம்ம கடவுள் நம்மளுக்கு நல்லா நம்மளை நல்லா வச்சுன்னு நம்ம நாலு பேர் நல்லா செய்ய தப்பே இல்லை. பிஸ்மில்லா காசை பாருங்க, இந்த இந்த கம்மி வயசுல நம்ம இவ்வளவு கொடுக்குறேன். இதே மாதிரி இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க, கொடுங்க. நாலு பேர் கொடுத்தா நம்மளும் நல்லா இருப்பாங்க. அந்த வயிறு நம்மளுக்கு நன்றி சொல்லும். நன்றி. இன்னொரு வீடியோ ஃபுல்லா பாருங்க, எல்லாமே வரும். எல்லாரும் நல்லபடியா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் நான் நல்லா இருக்கணும்னு உங்க கடவுள் யார்கிட்ட பாக்குறீங்களோ அவங்ககிட்ட வேண்டிக்கங்க. தர்காக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறோம், அன்னதானம்லாம் கொடுத்துட்டோம். ஏன்னா முதல்ல கொடுக்கணும், கொடுத்துட்டு தான் என்ட்ரன்ஸ் என்ட்ரி ஆகணும். ஏன்னா நம்ம நாலு பேர் நல்லது செய்யணும், நம்ம நல்லா இருப்போங்க. அதே மாதிரி என்னை பார்த்து நல்லா இருப்போம் எல்லாரும். அதை பாருங்க, என்ட்ரன்ஸ் இதுதான் ஃபாத்தியா ஊதினுக்கிறோம். என்ன இது முதல்ல வீடியோ பிடிச்சிட்டு இப்போ வாய்ஸ் கொடுத்துனுங்க. ஏன்னா அப்போ வாய்ஸ்ல பேச முடியாது. இதை ஃபாத்தியா ஊதி இதெல்லாம் பாபா ஃபாத்தியா ஊதிட்டு நம்ம துவா கேட்டு எல்லாருக்கும் கேட்டு இப்போ நம்ம வரப்போறோங்க. பிஸ்மில்லா காசுல ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்க வந்து நான் வந்து ஏழு மாசம் ஆயிடுச்சு, மறுபடியும் வந்திருக்கேன். ஏழு மாசம் ஆயிடுச்சு, வரணும்னு தோணுச்சு, கிளம்பி வந்துட்டேன் நானு. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதை இத்தனை பேருக்கு கொடுத்து இப்போ வந்து இதெல்லாம் பண்றோம்னா எப்பவுமே நல்லது செஞ்சா நல்லது நடக்கும். அதே மாதிரி நாலு இடம் நல்ல இடம் போனா நம்மளுக்கும் நல்லது, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. இதோ வேகாம ஆபீஸ்க்கு போயிடுவேங்க, வேகாம ஆபீஸ் போயிடுவேன். அந்த ஃபர்ஸ்ட் வந்தவொடனே நான் ஃபர்ஸ்ட் அது போடுறது, அவர் துணி போட்டுதான் நான் அம்மா ஃபாத்தியா ஊதுறது. நம்பி வரலாம். வருஷம் வருஷம் ரெண்டு மூணு முறை வந்துருவாங்க. நானு ஃபாத்தியா ஊதிட்டு எல்லாம் பண்ணிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த யூடியூப்ல வர இதுல தான் நான் எல்லாமே செலவெல்லாம் பண்ணி எல்லாரும் எல்லாரும் இதை பாக்குற எல்லாருக்கும் இந்த புண்ணியம் போய் சேரணும். எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது. பாக்குறவங்க, இதை லைக் பண்றவங்க, இந்த கமெண்ட் பண்றவங்க, இந்த வண்டி வாங்குறவங்க எல்லாருக்கும் போய் சேரணும். நம்மளை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. பிஸ்மில்லா காசுல இனோவால வந்தேங்க, வேற லெவல்ல வந்துச்சு. இனோவால தான் வந்தேன். மொத்தம் ஒரு நாலாயிரம் ரூபாய் டீசல் போட்டேன். அப் அண்ட் டவுன் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டரு வந்துட்டு தான் பாபா இடத்துல இருந்து ஃபாத்தியா ஊதுறோம். ஊதிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவேன். வாங்க, நீங்களும் வாங்க, பிஸ்மில்லா காசு நினைச்சு வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க.
என்ன நல்லா கை கொடுக்குறாரு பாவா. நான் வந்து இந்த இடத்துல வந்து எதுவும் எனக்கு வீணா ஆனதில்லை. நல்ல இடம், நம்பி வரேன். யாருன்னா வரணும்னு நினைச்சா வந்து பாருங்க. எந்த கஷ்டம் இருந்தாலும் எந்த கஷ்டம் இருந்தாலும் நீங்கிடும். அந்த மாதிரி இடம் இது. நம்ம வரோம், வருஷம் வருஷம் நாலு முறை வந்துருவாங்க. வந்து சாப்பாடு போட்டு எல்லாம் வந்து அந்த என்ட்ரன்ஸ் தான். கிளம்ப போறேன், முடிஞ்சிருச்சு. நீங்களும் வாங்க. பிஸ்மில்லா காசை நம்பி இருக்கவங்க நல்லபடியா வண்டியை கொடுப்பேன். பிஸ்மில்லா காசு தேடி வாங்க, நல்ல வண்டியை திரும்புவாங்க. நம்பி வரவங்க நல்ல வண்டி கொடுப்பேன். வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண நன்றி.